போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய்யிப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிச்சத்தி எனும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாமதி மாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்து இளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஆதியோர் ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆகியோர் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வழல் விரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, ஆணி திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை நாளை அதிகாலை ஆறு மணி வரை, பூசம் விண்மீன் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது திருக்குறள். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இன்னும் அறிந்து யாக்க நட்பு.
ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையர் கோயில் மூன்றாம் திருமுறை. வாவிவாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவிவாய் பொன் செய்யும் காணப்பேரண்ணலை நாவிவாய் சாந்துளும் பூவுளும் ஞான நீர் தூவிவாய் பெய்தி நின்றாட்டுவார் தொண்டரே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கந்தம் கமழ்காரகில் சந்தம் முந்தி செந்தன் புழல் வந்திலி வெண்ணை வடவால் மந்தீவலமானடமாடும் துறையூர் எந்தாயுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு தலம் திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. ஓதமார்கடலின் விடமுண்டவர் ஆதியாரையனொடே அமரர்க்கெல்லாம் மாது ஓர் கோரர் மழுவளன் ஏந்திய நாதர் போல் திருநாகேச்சரவரே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், கருமாரப்பட்டி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை. வரையார் மடமங்கை வங்கா கங்கை மணவாளா வாசடையாய் நிந்தன் நாமம் உரையா உயிர் போகப் பெறுவேனாகில் ஒரு நோய் வந்தெத்தனையமுற்றாலின்னே கரையா நினைந்துருகிக் கண்ணீர் மல்கி காதலித்து நின் கழலே ஏத்தும் அன்பர்க்கு அரையா அடியேனை அஞ்சேலென்னாய் ஆவடுதன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதும். அவனவளது எனும் அவை மூவினமியின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பதிமூன்று.
வாயினால் வளநூல் படித்துணர்ந்து நல்வழி பிறர்க்கு உரை செய்தும் நீ உலோக ஆசாரமோர் அணுத்துணையானும் நீங்கிலை நெஞ்சே தூயதாமிவன் பிறர் கொழக் குங்குமம் சுமந்து செல்கரமுன்னில் காயம் மானுடத்தின்று அதற்கு அன்றி குள் களவும் இன்மையினாலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தலைவா நின்னைப் பணிந்து உலகச் சார்பெனும் பயனில் நெறி நீக்கி அலைவாய் மனத்தை அடக்கி உயரன்பர் கூட்டத்து எனைச் சேர்த்த மலையே குமாரதேவனினும் மன்னன் பணிந்து தொண்டாற்றி கலைதேர் முனிவனாய் வளநூல் கழற அருளும் செழும் சுடரே. என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வழிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், சுற்றத்தார், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பண்ருட்டி ஏமாவதி, சத்தாமுத்தூர் ராமமூர்த்தி, கௌரி மகாலட்சுமி, எஸ் கே ஸ்ரீபத், வணிகவியல் தர்ஷினி, வினோத்குமார், பிசிஏ நிசாந்தி, பிகாம் பிஏ வைஷ்ணவி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாமரே முனிவேர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமரே முழுபரல் போட்டும் பற்றி நாயகனார் வாழ்க, காமரு மல்லி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முற்றும் வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையிலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கோவை மணியகாரன்பாளையம் அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோயில், பெருந்துறை சென்னிமலை ஒட்டவலசு அருள்மிகு மாரியம்மன் கக்குமலையாண்டவர் திருக்கோயில், திருப்பூர் ஐயம்பாளையம் அருள்மிகு ராஜகணபதி திருக்கோயில், அருள்மிகு குப்பியம்மன் திருக்கோயில் ஆகிய திருக்கோயில்களில் திருநெறிய தெய்வ ஒன்றின் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.